வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் சார்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி அவருடைய விடுதலைக்கு தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் தியாகம் பெரிது, உன் உறுதி பெரிது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது வந்து மக்களுக்கு என்னத்தை காட்டும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து சிலேடையாக பேசியிருக்கார். எப்படின்னா, உங்களுக்கே தெரியும் செந்தில் பாலாஜி என்ன தியாகம் பண்ணார். இப்போ சமீபத்தில் தான், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவர் மந்திரியானார் ஜெயலலிதா அவங்க அதில். அதுக்கப்புறம் அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டெல்லாம் வந்தது. அதனால் தியாகம்னு நீங்கள் யோசிக்கவே முடியாது செந்தில். அப்போ என்ன அவர் அர்த்தத்தில் சொல்கிறாரு அப்படின்னா, திமுகவில் இருக்கிற மந்திரிகள்லாம் கொள்ளையடிச்சாங்கன்னா அப்படியே எடுத்துக்குவாங்க. ஆனால் திமுகலேருந்து இப்போ எல்லா மந்திரிகளுக்கும் சுற்றறிக்கைன்னா எழுதப்படாத அறிக்கை என்ன போயிருக்குன்னா, வரக்கூடிய சம்பாத்தியத்தில் ஒரு பகுதி கட்சிக்கும், ஒரு பகுதி சிஎம் ஃபேமிலிக்கும், ஒரு பகுதியை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், மூணாக பிரிக்கணும்னு தான் சொல்லியிருக்கிறது. எல்லா மந்திரிகளும் வரக்கூடிய லஞ்சத்தில் வந்து சொல்லிடுவாங்க, மூணாக பிரித்து எடுத்துப்பாங்க. ஆனால் இதில் இந்த துரைமுருகன், KN Nehru, இவங்கெல்லாம் சீனியர்கள்லாம் அந்த சர்க்குலருக்கு வந்து மதிப்பு கொடுக்கறது இல்லை, அவங்க ஃபுல்லாக எடுத்துகிட்டு போவாங்க. அதனால ஸ்டாலினுக்கு சீனியர்னாலே கோவம், இவன் ஒழுங்காக பங்கு கொடுக்க மாட்டேங்கிறான், அப்போ இவனை மந்திரி பதவி விட்டு தூக்கணும். எப்படி தூக்கணும்னா உதயநிதிகிட்ட சொல்லி, டேய் சீனியர்லாம் தூக்கணும்னு சொல்லு அப்படின்னு ஒன்று. இப்போ சீனியர்லாம் வந்து காலில் விழுகிறாங்க, எல்லா பங்கையும் கொடுத்துட்றேன், எங்களை மந்திரியாக வைங்க. இப்போ அதில் டீல் யாருக்கு ஓகே ஆகுதோ அவங்கள மட்டும் மந்திரியாக வைப்பாங்க. அதனால இந்த பாகத்தை சம்பாதிச்ச பாகத்தை கரெக்டாக அவங்ககிட்ட கொடுத்துட்டா அது வந்து ஒரு பெரிய அவங்களுக்கு வந்து ரொம்ப அவங்க மேலே நம்பிக்கை. இப்போ எப்படி இவரை நம்பிக்கை வந்தது அப்படின்னா, இவர் அடிக்கிற கொள்ளையை ஃபுல்லாக கொடுத்துருவார். இப்போ டாஸ்மாக் எதுக்கு போட்டாங்கன்னா, இப்போ முத்துசாமியை போட்டாங்க. முத்துசாமி நிறைய இதில் பணம் வாங்க மாட்டார், ஏடிஎம்கேலேருந்து வந்தவர், எம்ஜிஆர் கூட இருந்தவர், ரொம்ப சீனியர். அப்போ இவங்களுக்கு என்ன ஆகுது, செந்தில் பாலாஜி மாதிரி ஒருத்தன் வந்து அவ்வளவு கொள்ளை அடித்து கொள்ளையடிக்கிற அத்தனை பணத்தையும் நம்ம கையில் கொடுக்குறதுன்னா அது பெரிய தியாகம் தானே. கெட்ட பேர் வாங்குறது அவர், ஜெயிலுக்கு போனவர் அவர், ஆனால் பங்கு பூரா இங்கே போகுதுங்கிறதுனால தான் நமக்காக இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காருங்கிறதுக்கு தான் அவருடைய தியாகம்னு அவர் சொல்கிறது. நான் மற்றபடி உறுதிங்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன். தியாகத்தை ஒத்துக்கிறேன், உறுதி ஏற்றுக்கணும். ஏன்னா உறுதினா மன உறுதி தானே. வாக்கிங் போயிட்டு டிஷர்ட்டோடு வராரு, இதில் வந்து உங்களுக்கு ED ஆளுங்க வந்து அமலாக்கத்துறை வந்து பிடிக்க வராங்க, வேற ஒன்றுமே இல்லை, விசாரிக்கணும்னு வராங்க 4-5 பேர். உடனே யூரின் போயிட்டு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரத்தில் ஐயோ அம்மானு கத்த ஆரம்பிச்சேன், நெஞ்சு வலிக்குதுன்னு.
ஒரு மன உறுதி படைச்சவங்கன்னா இவ்வளவும் பண்ணுவாங்களா? என்ன சொல்லலாம்? வாங்க வந்து ஏன் விசாரிச்சுக்கோங்க. இடி இவரை கைது பண்ணணுங்கிற எண்ணத்திலேயே வரல. ஒரு விஷயம் சொல்கிறேன், ஈடிக்கு அந்த எண்ணம் இல்லை. ஏன் இல்லைன்னா, இப்போ பொன்முடியை வந்து விசாரணைக்கு கூட்டிகிட்டு போனாங்க, சாஸ்திரி பவன். அரெஸ்ட் பண்ணாங்களா? அனுப்பிட்டாங்க. அவர் பையனை கூப்பிட்டாங்க. இதெல்லாம் செம்மண் குவாரி கேஸ், அது விசாரிச்சுட்டு அனுப்பிடுவாங்க. பிஎம்எல்ஏ ரொம்ப அரிதான கேஸில் தான் கைது பண்ணுவாங்க. அது மாதிரி செந்தில் பாலாஜியை கைது பண்ணணுங்கிற எண்ணத்திலே போகலை அவங்க. விசாரிக்க போனால் அந்த மாதிரி கருணாநிதி 2001 ஐயோ அம்மானு குதிச்சார்ல உங்களுக்கு கைது செய்யும்போது, அதை விட பல மடங்கு இப்போ திமுககாரவங்களுக்கெல்லாம் வழிகாட்டுதல் வந்து அந்த அரெஸ்ட்டு தான். இன்னுமே அரெஸ்ட் பண்ண வந்தால் குதிக்கிறது, கத்துறது, அது மாதிரி கத்துனவர், அது மாதிரி நெஞ்சை கையால் பிடிச்சவர். இப்போ ஹார்ட் ஆப்ரேஷன்னு சொன்னாங்க, உண்மையிலேயே ஹார்ட் ஆப்ரேஷன் ஆச்சான்னு இன்றைக்கி வர யாருக்கும் தெரியாது. காவேரி ஆஸ்பத்திரி அங்கேயே மறைச்சிட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தரை வந்துக்கிட்டு எப்படி நீங்கள் உறுதி படைத்தவர்னு சொல்லலாங்கிறது தான் ஸ்டாலினுக்கு நான் கேட்குற கேள்வி. தியாகம் ஓகே, நீங்கள் சொன்னபடி அவர் தியாகி தான். இல்லைன்னா உங்களை பணக்காரனாக்கிட்டு அவர் ஜெயிலுக்கு போவாரா? அதனால இந்த ரெண்டு விஷயத்தில் அவர் சொன்ன பதிலை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான்.
முதல்வர் மட்டும் இல்லாம கூட்டணி கட்சியான காங்கிரஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ஜோதிமணி அவர்கள் இது ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரகுபதி அவர்கள் சட்ட போராட்டத்தை வந்து வெற்றிகரமா முடிச்சிட்டாரு. செல்வ பெருந்தகை சிறந்த அமைச்சர் அப்படின்ற ஒரு கோட்டும் வந்து அவருக்கு கொடுக்குறாரு.
அதான் செல்வ பெருந்தகை சொன்னதில் தப்பு இல்லை. ஏன்னா அவரும் அதே கேட்டகரி, அவரும் ஒரு கொலை கேஸில் போய் போலீஸ் அடி வாங்கி எஃப்ஐஆர்லாம் இதாகி வந்தவர். அவர் இனம் இனத்தை வந்து இந்த birds of the same feather will flock டுகெதர்மான் எல்லாம் அதையே போகுது. அதனால் அவர் வந்து அவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்கிறதுல ஒரு இது இல்லை. ஆனால் சட்டமந்திரி என்ன சொல்கிறாரு, மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தின. நான் கேட்குற கேள்வி, சட்ட போராட்டத்தை நடத்தியது யார்? செந்தில் பாலாஜியா ஸ்டாலினா? செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டாரு. அப்போ செந்தில் பாலாஜிக்கு வந்து கபில் சிபல் 1 கோடி ரூபா கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணது யாரு? செந்தில் பாலாஜியா ஸ்டாலினா? என்ஆர் இளங்கோ திமுகவுடைய வழக்கறிஞர் பிரிவுல இருக்கிறவர். அப்போ செந்தில் பாலாஜிக்கு அவர் என்ஆர் இளங்கோவுக்கு பணம் கொடுத்து பண்ணது செந்தில் பாலாஜியா ஸ்டாலினா? அப்போ சட்ட போராட்டத்தை நடத்துனது ஸ்டாலின் தான். நீங்கள் அவரை வாழ்த்துறதுல பெரிய இது இல்லை. அதுக்கப்புறம் இவங்க போயிருக்காங்க, யார் நீங்கள் சொல்கிற ஜோதிமணி அழுகுறாங்க. ஜோதிமணி எதுக்கு அழுகுறாங்கன்னு தெரியல. செந்தில் பாலாஜி கிட்ட போய் அழுகுறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி அழுகலை, இவர் முகத்தையே பார்த்துட்டு அவர் இந்த தான் நினைக்கிறாரு. ஏன்னா இவங்களை பிடிக்கவே பிடிக்காது. அவர் கரூரில் வந்து இவங்க நடத்துகிற முறையெல்லாம் நடத்துகிற முறை அவருக்கு பிடிக்காது. ரெண்டு பேரும் எதிரிகள். அவர்கள் அழுகுறாங்க, தேச தியாகி மாதிரி. ஒரு கவர் வேற கொடுக்குறாங்க. நான் அது பணமாக இருக்காது. ஏன்னா அவ்வளோ சின்ன கவர்லாம் செந்தில் பாலாஜி வாங்க மாட்டார். ஒரு பெரிய லெவல் கோடியில் தான் வாங்க. ஒரு கவர் வேற கொடுத்தாங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு அழுதுட்டு இது பண்ணிட்டு போகிறாங்க. அதான் எனக்கு இவங்க கூட்டணி கட்சிகளும் அவ்வளவு இது பண்ண. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன தேச தியாகியான்னு நினைச்சீங்களா செந்தில் பாலாஜியை? வ.உ. சிதம்பரனார் கப்பலோட்டிய தமிழன் வந்து சுதந்திரத்துக்காக ஜெயிலுக்கு போய் கப்பல் சொந்தமாக வச்சிருந்தவர் அங்கே போய் செக்கு இழுத்து மாட்டு மாதிரி அடித்து வெளியில ரிலீஸ் பண்ணாங்க கடைசி. அவர் அந்த அப்படிப்பட்ட ஒரு தியாகி ரிலீஸ் ஆகி ஜெயிலுக்கு வெளியில வரும்போது வரவேற்பதற்கு ஒருத்தன் கூட போகல அன்னைக்கு. ஏன்னா சுதந்திர இந்தியாவில் வெள்ளைக்காரனுக்கு பயந்தாங்க. வ.உ. சிதம்பரனா இருக்காது, நம்ம ஆதரவு கொடுத்தா நம்ம ஜெயிலுக்கு போயிடுவோம்னு. அப்படி இருந்த நாடு இது. நாட்டுக்கு தியாகம் பண்ணவனுக்கு வந்து வெளியில் வரும்போது ஒரு ஆள் இல்லை. நேற்று 1000 பேர் அனுப்புகிறாரு ஸ்டாலின். ஒவ்வொருத்தனுக்கும் 1000 ரூபா பிரியாணி கொடுத்து சாப்பாடு போட்டு செந்தில் பாலாஜி வர்றாரு போய் வாழ்கன்னு கோஷம் போடுன்னு அனுப்புகிறாரு. இந்த 1000 பேரும் போய் புழல் பகுதி பூரா டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? ஒரு பெரிய தியாகிக்கு இது பண்ணுறீங்களா, இல்லை ஒரு பெரிய நல்லவருக்கு வந்து நீங்கள் இது ஆதரவு வாழ்த்து சொல்கிறீங்களா? ரெண்டாவது, அவர் என்ன அந்த வழக்கிலிருந்து விடுதலை ஆயா வந்துட்டாரு, நீங்கள் வாழ்த்து சொல்றதுக்கு? வழக்கிலிருந்து ஜாமீன்ல தானே வந்திருக்காரு, இன்னும் அவர் குற்றவாளி தானே. அப்போ குற்றவாளியா இருக்கும் ஒருத்தருக்கு எப்படி நீங்க வெக்கம் இல்லாமல் வாழ்த்து சொல்றீங்க? அதைத்தான் நான் திமுகவுக்கு கேட்கிறேன். மந்திரி அவர் ஆக்க போறீங்கல்ல, அது ஒன்றும் நடக்க போகுது. அப்ப என்ன அர்த்தம்? முதலமைச்சரே பொன்முடிக்கு ஊழல் வழக்குல 3 வருஷம் தண்டனை ஆனவருக்கே முன்னாடி நின்று நீங்க பதவி பிரமாணம் செஞ்சு வச்சீங்கல்ல, கொஞ்சம் கூட உங்களுக்கு திராவிட மாடல் இவங்க இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு இது வெட்கமானங்கிறதே இல்லையா? அதுதான் என்னுடைய கேள்வி. நம்ம வயிறு எரியுது. ஒரு குற்றம் சம்பந்தப்பட்ட, இப்போ நாங்கள் அரசாங்கம், நான் வந்து அரசாங்க அதிகாரியாக இருந்தேன். எங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் சட்டப்படி அரசு ஊழியருக்கு நீங்கள் ஒரு வழக்கில் எஃப்ஐஆர் போட்டு 24 மணி நேரம் ஜெயிலுக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சுட்டாங்கன்னா நீங்கள் விடுதலை பண்ணுற வரை நீங்கள் திருப்பி பதவிக்கு வர முடியாது. இவங்களும் அரசு ஊழியர்கள் தானே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தானே. அவங்களுக்கு எழுத்து வடிவான சட்டங்கள் இல்லைங்கிறத சாதகமாக பயன்படுத்தி இன்னைக்கு வந்து கைது செஞ்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு 471 நாள் ஜெயிலில் இருந்தவருக்கு மீண்டும் மந்திரி பதவி கொடுக்க போகிறாங்க. இந்த கொடுமை வந்து வேறு எந்த நாட்டிலையுமே நடக்காது. மற்ற நாட்டெல்லாம் தூக்கில் போட்டுருவான். இந்த ஆட்சி மாறிச்சுன்னா ஜப்பான்லாம் ஒரு பிரைம் மினிஸ்டர் தூக்கில் போட்டாங்க. இவ்வளவு ஓப்பனாக நடக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கே தலைகுனிவு. எப்படிப்பட்டவர்கள் வாழ்ந்த நாடு இது. சேர சோழ பாண்டிய நீதிக்கே வந்து இதான் சேர சோழ பாண்டியர்கள் வாழ்ந்த நாடு. தப்பா தீர்ப்பு கொடுத்துட்டோன்னு அரச சபையில உயிரை விட்ட பாண்டிய நெடுஞ்செழியன் வாழ்ந்த நாடு. தன்னுடைய பையன் வந்து ஒரு பசுவுக்கு வந்து இது கொடுத்துட்டான்னு சொல்லி பையனையே வந்து மரண தண்டனை கொடுத்து சாகடித்த மனுநீதி சோழன் போன்றவர்கள் எல்லாம் வாழ்ந்த நாடு. சிபி சக்கரவர்த்தி எல்லாம் ஒரு பறவைக்கு நீதி கொடுக்கணும்னு சொல்லி தன்னுடைய தசையவே அறுத்து கொடுத்தான். இப்படிப்பட்ட உயர்ந்தவர்கள் மனிதர்கள் வாழ்ந்த இந்த நாட்டில் இன்னைக்கு எப்படி ஒரு முதலமைச்சர் வாழ்ந்துகிட்டு இருக்காருன்னு பாருங்க. ஊழல் பண்றவனுக்கெல்லாம் சட்டத்தை மீறி இது கொடுக்குறாரு மந்திரி பதவி. இப்படி ஒரு முதலமைச்சரை என்னுடைய இதில் நான் பார்த்ததே இல்லை. நான் சிறு வயதிலிருந்து அரசியலை கவனிச்சுட்டு இருக்கேன். எத்தனையோ முதலமைச்சர்கள் இது பண்ணதை பார்த்துருக்கேன். காவல்துறையில் இருக்கும்போதெல்லாம் ஒவ்வொரு முதலமைச்சரும் எப்படி செயல்பட்டாங்கன்னு எல்லாம் பார்த்துருக்கேன். இப்படி ஒரு மோசமான முதலமைச்சரை என் வாழ்நாளில் மனசாட்சிங்கிறது ஒருத்தருக்கு வேணும். நீங்கள் ஒரு இது பண்ணும்போது மனசாட்சி ஐயோ அது தப்ப அப்படின்னு யோசிக்கணும். அது 1% கூட இவருக்கு இருக்காங்கிறது தான் என்னுடைய.
பொன்முடியை மந்திரியாக்கும் போதும் சரி, இப்போ இவரை மந்திரியாக கொண்டு வரும்போதும் சரி. ஏன்னா முதலமைச்சர்னா மந்திரிகள்லாம் பயப்படுவாங்க. அண்ணாதுரை முதலமைச்சராக இருந்தார், மந்திரிங்கெல்லாம் பயந்தான். ஏன்னா அவர் 1000 ரூபா சம்பளம் வாங்கி தான் வீட்டுக்கு செலவு பண்ணார். ஐயோ அவர் சம்பாதிக்காமல் இருக்கார், நம்ம சம்பாதிச்சா தப்பாக நினைப்பார் அப்படின்னு ஒரு முன்மாதிரியாக இருந்தார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர்லாம் உதப்பார், லஞ்சம் வாங்கின மந்திரியெல்லாம் கூப்பிட்டு உதப்பார். ஜெயலலிதாலாம் அவங்க சசிகலா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மந்திரிகளை கட்டுப்பாட்டில் வச்சாங்க. மந்திரிகளை கூப்பிட்டு எவ்வளோ மந்திரிகள்கிட்ட பங்கு வாங்கின ஒரு முதலமைச்சரே இல்லைங்க நம்ம தமிழ்நாட்டில்.
கவர்னர் அவர் வந்து இதுல என்ன முடிவு எடுப்பார்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கவர்னர் வந்து இதில் அவங்களுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, செந்தில் பாலாஜிக்கு கவர்னர் தகராறு பண்ணுவாரா பார்க்குறாங்க.
ம்.
ரெண்டாவது, துணை முதல்வராக அவரை போட போகிறோம் உதயநிதியை.
ம்.
அவர் கையில் என்னென்ன எவிடன்ஸ் இருக்குன்னு தெரியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, உதயநிதிக்கு வந்து ஜாஃபர் சாதிக்கு வந்து 7 லட்சம் ரூபா அவர் ட்ரஸ்ட்டுக்கு வந்து பணம் கொடுத்ததா ஜாஃபர் சாதிக்கு வாக்குமூலம் கொடுத்துட்டான்.
ஜாஃபர் சார். வாக்குமூலம்.
அது எல்லாத்துலேயும் வந்தது. நியாயமாக பார்த்தீங்கன்னா இப்போ இயக்குனர் அமீர் அதில் ஒரு குற்றவாளியாக சேர்த்துருக்காங்க.
ம்.
ஜாஃபர் சாதிக்கு இதில் குற்றப்பத்திரிக்கை போட்டு அதில் வந்துக்கிட்டு உதயநிதி நீங்கள் சேர்க்கணும்.
ஆமா. உதயநிதி.
அவங்க இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதை வந்து நிறுத்திட்டாங்க, உதயநிதியை குற்றவாளியாக சேர்க்கல. ஆனால் கவர்னர் நினைத்தால் நீங்கள் ஈபிக்கு மட்டும் ஒரு ரிப்போர்ட் கேட்டு ஈடிக்கு இந்த மாதிரி மந்திரியாக கேட்டிருக்காங்க உதயநிதியை, உதயநிதி விஷயமா நீங்கள் சில என்கொயரி பண்ணீங்க, அதில் உதயநிதி மீது ஏதாவது குற்றச்சாட்டு இருக்கான்னு கேட்டாருன்னு வைங்க.
ம்.
இடி வந்து இவங்க ஸ்டேட்மெண்ட்டு ஜாஃபர் சாதிக் ஸ்டேட்மெண்ட்டை கவர்னருக்கு அனுப்பிட்டாருன்னு வைங்க, முடிஞ்சது.
ம்.
உங்கள் மேலே வந்து போதை மருந்து கடத்தல் வழக்கில் இவங்க மாதிரி உங்கள் மேலே குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு, அவரை துணை முதல்வர் ஆக்குறதுக்கு எனக்கு இது இல்லை அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாருன்னா மறுபடியும்
ம். இல்ல, கவர்னருக்கு இந்த விஷயம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் அனுப்பாமலே தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
அவருக்கு எப்போ தெரிஞ்சிருக்கும்.
இன்வால்வ்மெண்ட் இருக்கு.
ஆனால் அவரை இயங்க விட மாட்டேங்கிறார்.
இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலை பெற்ற மாதிரியே இங்க இருக்கவங்க எல்லாருமே ஒரு பிம்பம் கிரியேட் பண்றாங்க. ஆனா அது ஒரு பிணை தான், அதுவும் கண்டிஷன் பெயில தான் அவர் வெளியில வந்திருக்காரு. ஸோ இங்க வந்து அவருக்கு சில கண்டிஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல அவர் முக்கியமா எந்த விஷயத்துல மீறினாதாச்சும் அவர் திரும்ப உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், பெயில் கண்டிஷனில் கையெழுத்து போடுறதெல்லாம் மீற மாட்டாங்க, அது போய் கையெழுத்து போட்டுருவாங்க. என்ன காரில் போக போகிறாங்க, அங்கே போனால் ராஜ மரியாதை இடி ஆஃபீஸில் வாங்க சார்ட்டு கையெழுத்து ஒரு ரிஜிஸ்டர் வச்சுருப்பாங்க, போட்டு வந்துடுவாங்க. ஆனால் சாட்சிகளை கலைக்கக்கூடாதுங்கிறத சுப்ரீம் கோர்ட் கிளீனாக சொல்லியிருக்காங்க. இவர்கள் யாரையாவது சாட்சிகளை கலைப்பதாக தெரிந்தால் அதற்கான ஆதாரத்தை எடுத்து மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில் போட்டால் அவர் பெயிலே கேன்சல் ஆகிடும். ஆனால் இதெல்லாம் எடுத்து போட வேண்டியது யார்? இடி தானே.
ம்.
அவங்க போடுவாங்களா?
ம்.
போடுவாங்கங்கிறது எனக்கு சந்தேகம். ஏன்னா இடி தன்னுடைய வேகத்தை குறைச்சிட்டாங்களே செந்தில் பாலாஜியை கைது செஞ்சதுக்கப்புறம்.
ம்.
அவருடைய தம்பி அசோக்கை தேடி கைது பண்ண தேடுறேன்னு சொன்னவங்க தேடுவதற்கான எந்த துரிதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லையே.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்?
ம்.
பெயில் கொடுத்தது கூட உங்களுடைய சுணக்கம் தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க Supreme court.
ம்.
எஃப்ஐஆர் போட்டீங்க, சார்ஜ் ஷீட் போட்டீங்க, வழக்கை விரைவாக நடத்துவதற்கான எந்த முயற்சியும் நீங்கள் எடுக்கவில்லைன்னு தானே பெயில் கொடுத்துருக்காங்க. அப்போ இடி வந்து ஏன் சுணங்குனீங்க, ஏன் அசோக் இன்னும் கைது பண்ணலை, இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும்ல. அப்போ இடி மேலேயே சந்தேகம் வந்துருச்சு இல்லை. ஸோ விடுதலைக்கு இடியும் ஒரு காரணம். ரெண்டாவது திமுக பணத்தை செலவு பண்ணி பெரிய பெரிய வழக்கறிஞர்களை பிடிச்சி ஃபேஸ் வேல்யூவில் கொண்டு போய் ஜெயிக்கிறாங்க. அதுக்கு இடி சரியான பதிலடி கொடுக்கல. பதிலடி கொடுத்திருந்தால் இது வந்திருக்காது. ஏன்னா கெஜ்ரிவாலை விட்டுட்டதுனால செந்தில் பாலாஜியை விடுவாங்கங்கிறது அர்த்தம் இல்லை. கெஜ்ரிவால் கேஸ் வேற. இது அப்பாவிங்கள் 100 பேர் சாதாரணமாக வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்க நகை அடகு வச்சு வீடை அடமானம் வச்சு 10 வட்டிக்கு வாங்கி செந்தில் பாலாஜிகிட்ட கொடுக்குறாங்க. வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அதை வந்து அவர் வந்து ஏமாத்தினார். சுப்ரீம் கோர்ட்டு வழக்கை பதிவு செய்யுங்கன்னாங்க. அதனால ஏழை மக்கள் நடுத்தர மக்கள்கிட்ட போய் கொள்ளையடிச்சவர் செந்தில் பாலாஜி. அதனால உங்களுக்கு கெஜ்ரிவாலுக்கு விட்டாங்கன்னா மதுபான கொள்கையில வந்து நடந்த முறையீடு இதையும் அதையும் ஒன்றா பார்க்கக்கூடாது. இவர் வந்து ஏழைகளுக்குன்னு தான் வந்து துரோகம் செஞ்சவர். அதனால இவரை தனியாக ஒரு இது தான் வேறுபட்ட கண்ணோட்டத்தில் தான் நம்ம பார்க்கணும்.